கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுபிணி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத நல்வாழ்வு. பராசக்தி பதினாறு செல்வத்தை உங்கள் அனைவருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டிலே பரிபூரணமாக கொடுக்கட்டும். அன்னை அபிராமியை நம்பி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் காலெடுத்து வைப்போம். எப்பயுமே நம்ம மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை விட தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைத்து நாம் ஒரு அடி வைத்தோம்னா நாம் வைக்கிற அந்த பக்தி நிச்சயமாக வெற்றி பெறும். ஏன்னா நம்மள மனசு அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கும். மனசுன்னா அப்படிதான் மாறுறது. தெய்வத்தின் மீது நம்பிக்கை வச்சு உள்ளே வந்துட்டோம்னா அந்த தெய்வம் எந்த ரூபத்திலாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நமக்கு ஏற்படக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு துணை புரியும். எல்லா நல்ல விஷயங்களையும் அந்த தெய்வம் நடத்தி கொடுப்பாள் அந்த அன்னை அபிராமி. நாம் வணங்கக்கூடிய குல தெய்வம், நாம் வணங்கக்கூடிய இஷ்ட தெய்வம், நீங்கள் எந்த தெய்வத்தை விரும்புகிறீங்களோ அந்த தெய்வம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்கள் கைப்பிடித்து நடத்தி உங்களுக்கு நல்லதை நடத்தி கொடுப்பார்கள். நம்பிக்கையோடு இந்த பதிவுக்குள்ளே வாங்க. ஃபஸ்ட்டு நம்பிக்கை வேணும். எல்லாமே ஒரு வாழ்க்கையில் வந்து அப் டவுன் இருக்க தான் செய்யும். கடந்த ஆண்டுகளில் நிறைய பாடங்களை கற்றுக்கிட்டோம். இந்த ஆண்டு எப்படி நடக்கணும், எப்படி இருக்க போகிறோங்கிறது நம்ம தெளிவாக ஒரு பிளானை போட்டுட்டோம்னா நம்ம ராசிக்கு இப்படி தான் இருக்க போகுது, இதெல்லாம் நடக்க போகுது, இது இப்படி நாம் நடந்துட்டோம்னா நல்லது அப்படிங்கிற மூணே விஷயத்தை நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். இப்படி நடக்க போகுது, இப்படி நடந்துட்டு எப்படி நடந்துக்கிட்டால் இதை மாற்றுறது, நம்மளுடைய பழக்க வழக்கங்களை எப்படி கொண்டு போகிறது, இதை தெளிவுபடுத்திக்கிட்டோம்னா நம்ம மேக்சிமம் நம்ம வெற்றி தான், தோல்வியே நமக்கு வராது. ஒரு உங்கள் மனசில் ஒரு ஜோதியை உண்டாக்குவது தான் என்னுடைய வேலை. அதனால் ரொம்ப காமாக இந்த பதிவை கேளுங்க. மனசை வந்து இப்போ வந்து உங்களுக்கு மனசு பக்குவமாக இல்லையா, ஒரு பலமாக இல்லாமல் இருக்கீங்களா, இப்போ வேண்டாம், பிறகு இந்த பதிவை கேளுங்க. ஏன்னா மனசு ஒரு அமைதியாகும் போது இந்த பதிவை கேட்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுடைய பலம் உங்களுக்கு தெரிய வரும். பார்க்கலாமா? ஒவ்வொரு ராசிக்கும் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Two thousand twenty six மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை, மிகப்பெரிய ஒரு சக்தியாக உருவெடுக்கக்கூடிய ஒரு வருடமாக அமைகிறது. மிகப்பெரிய சக்தியாக நீங்கள் உருவெடுப்பீங்க. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். வாங்க பார்க்கலாம். எதை விரும்புகிறோம் எதை விரும்பலை அப்படின்னு யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய மகர ராசி அன்பர்கள். அவ்வளோ சீக்கிரம் மகர ராசி மனசை யாரும் பார்க்க முடியாது, மனசை தெரிஞ்சிக்க முடியாது. அதான் மகரம். மகர ராசிக்குள்ளே இருக்கிற பெரிய பலம் என்னென்னா அவங்கள புரிஞ்சுக்கிட்டா பெரிய விஷயம். அப்படி பல பேருக்கு புரியாத புதிராக இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வருஷம் பல புரிதல்களை கொடுத்து புரட்சிகளை செய்ய போகுது. வாழ்க்கையில் நீங்கள் இது வரைக்கும் உங்கள் மனசு புண்ணாக இருக்குன்னு நினச்சிருப்பீங்கல்ல, நம்ம மனசை காயப்படுத்திட்டாங்க, வருத்தப்படுத்திட்டாங்க, மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கு அப்படின்னு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எத்தனை தடவை ஒரு தனிமையில் இருந்திருப்பீங்க. இந்த வருஷம் பாருங்கள், உங்கள் மனசை எல்லாரும் கொண்டாட போகிறாங்க, உங்களுக்கு ஏற்ற மாதிரி நடக்க போகிறாங்க, எதிர்பார்ப்புகள்லாம் பூர்த்தியாக போகுது. உத்திராட நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலாம் பாதம், திருவோண நட்சத்திரம் அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்த மகர ராசிக்காரர்களுக்கு திருமணம் கைகூட போகுது, மறுமணம் கைகூட போகுது. ஆமாங்க, இந்த ஃபஸ்ட்டு மேரேஜ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கல்யாணமே ஆகலை சார், ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார் அப்படின்னா கல்யாணம் நடக்க போகுது. இந்த ரீமேரேஜ், எனக்கு மறுமணம், ரெண்டாவது கல்யாணம், நான் கல்யாண வாழ்க்கையில் தோல்வி அடைஞ்சிட்டேன், ரெண்டு டைவர்ஸை பார்த்துட்டேன், இன்னொரு எனக்கு ஒரு துணையே இல்லை சார் வாழ்க்கையில் அப்படின்னு அந்த துணை தேடக்கூடியவர்களுக்கு துணை கிடைக்கும். இப்படிப்பட்ட அற்புதமான தருணம் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. சுபகாரியம் நிச்சயமாக நடக்கும். தேடக்கூடிய பொருள், பதவி, புகழ், பேர், கௌரவம் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் ஏதாவது தேடுறீங்க, சொல்லுவாங்கல்ல, கூகுளில் எதையாவது சர்ச் பண்ண உடனே அது சம்மந்தமாகவே வந்துக்கிட்டு இருக்கும் அப்படின்னு. அது மாதிரி இப்போ நீங்கள் மனசில் நினச்சிங்கனாலே அது சம்மந்தமாகவே எல்லாமே காட்சிகள் வரும். ரொம்ப அற்புதம். இது யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல விஷயங்கள் நடக்க போகுது மகர ராசிக்கு. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. சில பழைய பழக்கத்தை விட்டுருப்போம், திருப்பி அந்த பழக்கத்தை ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரிங்க்ஸ் பழக்கமாக இருக்கட்டும், சிகரெட் பழக்கமாக இருக்கட்டும், பெண்களுக்கு செலவு பண்ணுற பழக்கமாக இருக்கட்டும், இல்லை எந்த பழக்கம் இருந்தாலும் சரி சார், நகம் கடிப்பாங்க சில பேர், அதுக்கெல்லாம் விட்டுருப்போம், திடீர்னு இப்போ திருப்பி ஆரம்பிச்சிருவோம். இது மாதிரி விட்ட பழக்கத்தை திருப்பி ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருங்க. அதனால் உடல் ஆரோக்கியத்துக்கு கொஞ்சம் நம்ம வந்து எதையுமே விட்டுட்டோம் விட்டுறது தான். சுகர் சாப்பிட்றத விட்டுருந்தோம்னா திருப்பி விட்டுடணும், பார்த்துங்க. இந்த வருஷத்தில் ஆரம்பிக்காமல் பார்த்துங்க. நரம்பு எலும்பு இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. திடீர் மருத்துவ செலவுகள் வருது. அதனால தான் நான் சொன்னேன், இந்த எதிர்பாராமல் நம்ம உடம்பை வந்து கரெக்டாக போயிட்டுருக்கோம், நம்ம எதை மாற்றி முடிவு பண்ணோம்னா மருத்துவ செலவு வர வாய்ப்பு இருக்குது. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. யாரையும் விரோதிச்சிக்க வேண்டாம், பகையே படுத்திக்க வேண்டாம். ஒருத்தர் நம்மளை பார்த்து காயப்படுத்துகிறான், அசிங்கமாக பேசுகிறான், வருத்தப்பட வைக்கிறான், குடும்பத்தில் உள்ளவனே. அப்போ நீங்கள் உடனே இப்படி தட்டி விட்டுட்டு, அவனுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான்டா, நான் வந்து ஒரு ஹீரோடா, ஹீரோவெல்லாம் ஒரு காமெடியனால் புரிஞ்சுக்க முடியுமா? ஹீரோவெல்லாம் ஒரு வில்லனால் புரிஞ்சுக்க முடியுமா? அப்படி நினச்சிங்க. ஹீரோ ஹீரோ தான். இவன் நம்மளை காயப்படுத்துறதுனால வருத்தப்படுத்துறதுனால ஒன்றும் நடக்க போகிறதில்ல. அவன் தான் டென்ஷன் ஆகுறான். அவன் ப்ரெஷர் ஆகி அது அவனுக்கு அதில் ஒரு ஆனந்தம் இருக்குடா, அவன் ப்ரெஷர் ஆகிட்டு போகிறான். ஏன் நம்ம அதை பார்த்து ப்ரெஷர் நம்ம ஆவானே? அவன் சொல்கிறது ஒன்று கூட நம்மள்ட்ட கிடையாது. அவன் திட்டுறான்னா நம்மளை ஏதோ கே ரொம்ப திட்டுவான், அது ஏதாவது ஒன்று இருக்குமா நம்மள்ட்ட? இல்லை இல்லை. அப்புறம் ஏன் நம்ம கவலைப்படுவானே? இந்த மனதிடத்தை ஏற்படுத்திங்க மகர ராசிக்காரர்கள். யாரையும் விரோதிச்சுக்காதீங்க. சில நட்புகள்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. உறவாடி கெடுப்பாங்க. நல்லவன் நம்ம பேசுகிறான்னா பேசி முடிச்சோன்னு அனுப்பிடுங்க. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப டீப் நட்பெல்லாம் வேண்டாம். புது முதலீடுகளை தவிர்ப்பது கொஞ்சம் நல்லது. இந்த வருஷத்தில் புதுசாக ஏதாவது முதலீடுகள்லாம் பண்ணுற அவசியம் வேண்டாம். ஷேர் மார்க்கெட் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்தே பணம் போடுங்க. மனசில் வலி இருக்கும், கண்டிப்பாக அந்த மன வலி இந்த வருஷத்தில் நீங்கும். யாருக்கிட்டையுமே சொல்ல முடியல சார், நான் ரொம்ப வருத்தத்தில் இருக்கேன், இந்த வலியெல்லாம் யாருக்கும் சொன்னாலும் புரியாது சார் அப்படின்னு சொன்ன என் பிள்ளைகள் மகர ராசிக்காரர்களுக்கு மனவலி நீங்கக்கூடிய வருஷம். இந்த மனவலிக்கு ஏற்ற மாதிரி ஒரு மருந்து கிடைக்கும். இது சந்தோஷ மருந்து, பண மருந்து. ஆமாம், எல்லாரையும் பணத்தால் வாயடைக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு ஏற்படும். மகர ராசிக்கு இந்த வருஷத்தில் வீடு வாகன யோகங்கள் ஏற்படும். வீடு சம்பந்தமான வாகன சம்பந்தமான யோகங்கள் ஏற்படும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் தீர்வு அடையும். தான் மேலே ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும். நாமளே நம்மளை நம்மளை என்ன அப்புறம் யார் நம்ப போகிறா? எவன் சொல்லியும் எதுவும் மாறாது. நாம் நினச்சாதான் எதுவும் மாறும். அந்த எண்ணத்தில் மகர ராசி அடுத்து எடுத்து வைங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கால் கண்டிப்பாக சொல்கிறேன், இப்பையும் ஒரு பெரிய புரட்சி பண்ண போகிறீங்க, வளம் வர போகிறீங்க, சிறப்பாக இருக்க போகிறீங்க. உங்களை உங்களால் மட்டும்தான் புரிஞ்சிக்க முடியும். இதை மட்டும் உத்தமமாக தெரிஞ்சுக்கிங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அபிராமி அந்தாதி படிங்க. திருக்கடவூர் ஒரு தடவை வாய்ப்பு இருந்தால் அபிராமியை போய் தரிசனம் பண்ணுங்க. வாய்ப்பு கிடைச்சதுன்னா நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் லக்ஷ்மி வழிபாடு, கனகதாரா ஸ்தோத்திரம் படிக்கிறது நல்லது. உங்கள் ஊரில் இருக்கிற சிவாலயத்தில் பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய அம்பாளை எவ்ரி ஃப்ரைடே போய் வழிபாடு பண்ணுங்க. பெருமாள் கோவிலில் தாயார் இருப்பாங்க. அம்பாள் வந்து வெள்ளிக்கிழமையில் சிவாலயத்தில் இருக்கிற அம்பாள். நீங்கள் இப்போ மயிலாப்பூரில் இருக்கீங்கன்னா கற்பக அம்பாள் இல்லையா? எந்த ஊரில் எந்த சுவாமி, காஞ்சிபுரத்தில் இருக்கீங்கன்னா காமாட்சி வழிபாடு பண்ணு பாருங்க. மகரம் சிகரம் தொடுவீர்கள். நிச்சயமாக சீக்கிரமாக உங்களுக்கான சக்சஸை நீங்கள் பெறுவீர்கள். எந்த வலையில் சிக்கியிருந்தாலும் அதுலேருந்து விலக விலக போகிறீங்க. வழி கிடைக்க போகுது. மகரம் ஒரு சிறப்பை அடைய போகிறீங்க. வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மனசுமை நீங்கி மனசில் சந்தோஷம் பெருகப் போகிறது. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். என்ன உறவுகளே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இப்பயே நிறைய பிளான் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
உங்கள் பிளான் எல்லாம் ஃபஸ்ட்டு ஒரு ஒயிட் பேப்பர் எடுங்க. ஒயிட் பேப்பர் எடுத்து உங்கள் குலதெய்வத்து பேரை எழுதுங்க, உங்கள் இஷ்ட தெய்வத்து பேரை எழுதுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்னென்ன உங்களுக்கு இந்த வருஷம் நடக்கணும் அப்படிங்கிறத கரெக்டாக எழுதுங்க. One two three four five six seven eight nine, ஒன்பது பாயிண்ட் தான் எழுதணும், அதுக்கு மேலே எழுதக்கூடாது. இந்த ஒன்பது பாயிண்ட் எழுதிட்டு அதை மஞ்சள் தடவுங்க. உங்கள் வீட்டு சுவாமி ரூமுக்கு வாங்க, உங்கள் குலதெய்வத்தை நினச்சி ஒரு பதினோரு ரூபா பணத்தை எடுத்து வைங்க. வச்சுட்டு நான் சொல்கிறத விளையாட்டாக செய்யாதீங்க, விருப்பம் இருந்தால் செய்யுங்க. இது விருப்பம் இருந்து செஞ்சால் மட்டும்தான் நடக்கும், விளையாட்டாக யோசிக்காதீங்க. வேண்டான்னா அவாய்ட் பண்ணிவிடுங்க, அதையும் நீங்கள் வந்து ஒரு கமெண்ட்டாக யோசிக்க வேண்டாம். அதனால் குலதெய்வத்துக்கு பதினோரு ரூபா பணத்தை எடுத்து வச்சுட்டு, வலின்னு ஒன்று இருக்கும் நம்ம மனசில், அவ்வளோ பெயின் இருக்கும். ஒரு விடை கிடைக்காதா, எனக்கு ஏதாவது ஒன்று நடந்துடாதா, எத்தனை பேர்கிட்ட கெஞ்சுறோம், எத்தனை பேர்கிட்ட போலியாக வாழ்கிறோம், எத்தனை பேர்கிட்ட முகமுடியை போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இப்படி இருக்கிற நம்ம வாழ்க்கையில் ஒரு வெளிச்சம் வேணாமா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை மிஸ் பண்ணலாமா? மிஸ் பண்ணக்கூடாது. அப்போ இதை எழுதின எல்லாம் மஞ்சள் தடவி அந்த சுவாமிக்கு நேராக நின்று அதை வாசிங்க. இது மாதிரி இந்த நட்சத்திரத்தில், இந்த குலத்தில், இந்த கோத்திரத்தில், இந்த குலதெய்வத்துக்கு அருளால் பிறந்த எனக்கு இதெல்லாம் எனக்கு இந்த வருஷம் நடக்கணும். நடக்கக்கூடாத ஒரு அஞ்சு பாயிண்ட் எழுதிங்க. இதெல்லாம் நடக்க வேண்டாம், தவிர்க்கணும். நடக்கக்கூடாதுன்னு எழுதக்கூடாது, நடக்கிறத தவிர்க்கணும். இதெல்லாம் எனக்கு வேண்டாம். நடக்கிறது ஒன்பது, நடக்கக்கூடாதது அஞ்சு. எழுதி அந்த சுவாமிக்கு நேராக வாசிங்க. வாசிச்சுட்டு அதை மடித்து அந்த சுவாமி, எந்த சுவாமி நீங்கள் அங்கே இஷ்ட தெய்வம் ஒரு ஃப்ரேம் வச்சுருப்பீங்க, அந்த ஃப்ரேமுக்கு பின்னாடி வைங்க. நம்புங்க, மாதம் மாதம் இதை ஒன்றாந்தேதி ஒன்றாந்தேதி எடுத்து வாசிக்க ஆரம்பிங்க. இந்த வருஷ முடிவில் எது எது நடந்திருக்கோ அதை டிக் பண்ணிக்கிட்டே வாங்க. இந்த வருஷத்தோட முடிவில் பாருங்கள், மேக்சிமம் உங்களுக்கு ஏழுலேருந்து எட்டு கண்டிப்பாக நடந்திருக்கும். நீங்கள் ஹார்ட் ஒர்க் கரெக்டாக பண்ணால் ஒன்பதும் நடந்திருக்கும். இந்த அதே மாதிரி நீங்கள் கரெக்டான மனநிலையோடு நான் சொல்கிற நம்பிக்கையோடு இருந்தால் நீங்கள் எது தவிர்க்கணும்னு நினச்சிங்களோ அந்த அஞ்சும் உங்களுக்கு தவிர்க்கப்பட்டிருக்கும். ஸோ கடவுள் இருக்காருங்க, இந்த பிரபஞ்சம் உண்மைங்க. எதையுமே யாருக்கிட்டையும் கேட்க வேண்டாங்க, பிரபஞ்சத்திட்ட கேளுங்க. தெய்வ சக்திக்கு நிகர் எதுவுமே இல்லை. இதை மட்டும் நீங்கள் நினச்சி ஃபாலோ பண்ணுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் நினைக்கிற ஒம்பது விஷயமும் நடக்க போகுது. நீங்கள் நடக்கக்கூடாதுன்னு நினச்ச அஞ்சு விஷயமும் நடக்காமல் போக போகுது. ஸோ உங்கள் மனசு போல் உங்களுக்கு வாழ்க்கை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உண்டுங்க. நல்லது நடக்கும் நிச்சயமாக. நீங்கள் கமெண்ட்டில் சொல்லும்போது நாங்கள் நினைக்கிறது கண்டிக்கமாக கண்டிப்பாக நடக்கும்.
கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறத மட்டும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் நினைக்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கண்டிப்பாக நடக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த நம்பிக்கை இந்த இடத்துலேருந்து வர ஆரம்பிக்கணும். நாளைக்கு சொல்லலாம்னு நினைக்கக்கூடாது, பார்த்த தருணத்தில் சொல்லுங்கள். நாங்கள் நினைக்கிறது இந்த வருஷம் நடக்கும். இந்த நம்பிக்கையோட கால் எடுத்து வைப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உண்டா இல்லையான்னு பார்த்துடுறோம். ரெண்டில் ஒன்று நம்ம தான் ஜெயிக்கிறோம். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.
உங்கள் அதிர்ஷ்டத்திற்கான தீர்வு: கல்வி, பதவி, யோகம், தொழில் வளர்ச்சி பெறுக. ஜாதகம், வாஸ்து, திருமண பொருத்தம் பார்க்கவும், பிரசன்னம் கேட்கவும். Positive lion doctor Sivasri Manikanda Sivam. தொடர்பு கொள்ள வேண்டிய Whatsapp எண் ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஒன்று மூன்று ஏழு ஒன்று ஏழு எட்டு.